Hi friends, welcome to our channel Kalams Matchers. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா tnpsc TNUSRB க்கு கிளாஸஸ் போயிட்டுருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா TNPSCயில் group one, group two and group four prepare பண்ணுறவங்களுக்காக பார்த்தீங்கன்னா இந்த hundred days two hundred units அப்படின்னு சொல்லி ஒரு டெஸ்ட் சீரிஸ் கொண்டு போயிட்டுருக்கோம், ஃபுல்லாக ஃப்ரீயாக. ஓகே, அதே மாதிரி TNUSRB யில் SI and PC prepare பண்ணுறவங்களுக்காக பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஜிகே தான் இருக்கும். அதாவது தமிழ் பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக நடத்தியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஜிகேல இருக்க டாபிக்ஸ் எல்லாமே கவர் ஆகும். ஜிகே ப்ளஸ் சயின்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் சீரீஸில் கவர் ஆகும். ஓகே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டெஸ்ட் செவன். இதில் என்ன லெசன் நம்ம டெஸ்ட்டு பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஜாகிரஃபியில் பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா புவி மாதிரி அப்படின்ற லெசன் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டெஸ்ட்டு பார்க்க போகிறோம். நம்ம எப்பயும் போல் ஒவ்வொரு கொஸ்டின் சொல்லுவோம், அதுக்கு ஆன்சர் எழுதி வச்சுட்டு உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டின் ஆன்சர் தெரியும்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கான ரிப்ளை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொடுப்போம். ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். சிவந்த கோள் என்று அழைக்கப்படும் கோள் எது? எப்படின்னு பாருங்கள். சிவந்த கோள் என்று அழைக்கப்படும் கோள் எது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலாம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் தான் பார்த்தீங்கன்னா சிவந்த கோள் என்று அழைக்கப்படுகிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பார்த்தீங்கன்னா செந்நிறமாக அதிகமாக பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் செந்நிறமாக இருக்கனால பார்த்தீங்கன்னா சிவந்த கோள் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. ஓகே, நோட் பண்ணிக்கங்க. இந்த செவ்வாய் கோள் பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து பிளேஸில் இருக்குது. அதாவது லைனாக பார்த்தீங்கன்னா ஃபோர்த் பிளேஸில் இருக்குது. சூரியன்கிட்டருந்து பார்த்தீங்கன்னா நாலாவது இடத்துல இருக்குது. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். செகண்ட் கொஸ்டின், மன்னார் வளைகுடா உயிர்கோள பெட்டகம் இந்திய பெருங்கடலில் டேஸ் பரப்பளவில் அமைந்துள்ளது. எப்படின்னு பாருங்கள். மன்னார் மன்னார் வளைகுடா உயிர்கோள பெட்டகம் பார்த்தீங்கன்னா இந்திய பெருங்கடலில் பார்த்தீங்கன்னா எத்தனை அளவு பார்த்தீங்கன்னா எத்தனை பரப்பளவு பார்த்தீங்கன்னா பரப்பளவு அமைந்துள்ளது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோன்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர். ஆப்ஷன் ஏ பத்தாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு பார்த்தீங்கன்னா இந்த மன்னார் வளைகுடா உயிர்கோள பெட்டகம் இருக்குது. நோட் பண்ணிங்க. இந்திய பெருங்கடலில் நோட் பண்ணுங்க. பத்தாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர் நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், தேர்டு கொஸ்டின், புவிக்கு அருகில் எழுபத்தாறு வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய ஹேலி வால் விண்மீன் பார்த்தீங்கன்னா கடைசியாக எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வானில் தென்பட்டது அப்படின்றதான் கேள்வி. ஹேலி விண்மீன் பார்த்தீங்கன்னா கடைசியாக எப்போது வானில் தென்பட்டது அப்படின்றதான் கேள்வி, எந்த வருஷம் அப்படின்றது. ஓகே, நோட் பண்ணிங்க. எழுபத்தாறு வருஷத்துக்கு ஒரு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஹேலி விண்மீனே வரும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இப்போ ஃப்யூச்சரில் எப்போ வர வரப்போகுது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்து அடுத்த கொஸ்டின் போயிடலாம். யுரேனஸ் கோளில் எந்த வாயு உள்ளதால் பச்சை நிறமாக காட்சியளிக்கிறது? எப்படின்னு பாருங்க. யுரேனஸ் கோளில் பார்த்தீங்கன்னா எந்த நிறத்தில் இருக்கனால பார்த்தீங்கன்னா சாரி எந்த வாயு இருப்பதனால பார்த்தீங்கன்னா பச்சை நிறமாக காட்சியளிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா மீத்தேன். மீத்தேன் இருக்கனால தான் பார்த்தீங்கன்னா இந்த யுரேனஸ் கோள் பார்த்தீங்கன்னா பச்சை நிறமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யுரேனஸ் கோளில் இந்த மீத்தேன் வாயு அதிகமாக இருக்கனால பார்த்தீங்கன்னா இது பச்சை நிறமாக இருக்குது. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஐந்தாவது கொஸ்டின், ஒளியின் திசை வேகம் வினாடிக்கு டேஷ் கிலோமீட்டர் ஆகும். எப்படின்னு பாருங்கள், ஒளியின் திசை வேகம் பார்த்தீங்கன்னா வினாடிக்கு டேஷ் கிலோமீட்டர் ஆகும். இந்த ஒளின்றது பார்த்தீங்கன்னா லைட்டை குறிக்கும். ஓகே, இது பார்த்தீங்கன்னா இது ஒரு வினாடிக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணணும் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் சதுர கிலோமீட்டர், சாரி மூணு லட்சம் கிலோமீட்டர். எப்படின்னு பாருங்கள், மூணு லட்சம் கிலோமீட்டர் வினாடிக்கு பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அந்த லைட் பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகும். நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின், வால்நிற விசும்பின் கோல்மீன் சூழ்ந்த இளங்கதிர் ஞாயிறு. எப்படின்னு பாருங்க, வால்நிற விசும்பின் கோல் கோல்மீன் சூழ்ந்த இளங்கதிர் ஞாயிறு அப்படின்ற வரிகள் பார்த்தீங்கன்னா இடம்பெற்றுள்ள நூல் என்ன அப்படின்றதான் கேள்வி. நோட் பண்ணிங்க. வால்நிற விசும்பின் கோல்மீன் சூழ்ந்த இளங்கதிர் ஞாயிறு அப்படின்ற வரிகள் பார்த்தீங்கன்னா இடம்பெற்றுள்ள நூல் என்ன அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா சிறுபாணாற்றுப்படை. சிறுபாணாற்றுப்படையில் தான் பார்த்தீங்கன்னா இந்த அடிகள் பார்த்தீங்கன்னா இருக்குது. நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், எந்த கோளுக்கு துணைக்கோள்கள் இல்லை என காண்க. எப்படின்னு பாருங்க, எந்த கோளுக்கு பார்த்தீங்கன்னா துணைக்கோள்களே இல்லை அப்படின்றதான் கேள்வி. எந்த கோளுக்கு துணைக்கோள்களே இல்லை அதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா செவன்த் கொஸ்டின் பாருங்கள், எந்த கோளுக்கு துணைக்கோள்களே இல்லை அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா வெள்ளி. வெள்ளிக்கு தான் பார்த்தீங்கன்னா துணைக்கோள்களே இருக்காது. எப்படின்னு பாருங்கள், வெள்ளிக்கு தான் பார்த்தீங்கன்னா துணைக்கோள்களே இருக்காது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா புதனுக்கும் துணைக்கோள்களே இருக்காது. புதனுக்கு பார்த்தீங்கன்னா துணைக்கோள்களே இருக்காது. வெள்ளி ப்ளஸ் புதன் இந்த ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா துணைக்கோள்களே இருக்காது. நோட் பண்ணிங்க. புவிக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது பூமிக்கு பார்த்தீங்கன்னா எத்தனை துணைக்கோள்கள் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு துணைக்கோள்கள் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வியாழனுக்கு பார்த்தீங்கன்னா எத்தனை துணைக்கோள்கள் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு துணைக்கோள்கள். எப்படின்னு பாருங்கள், வியாழனுக்கு அறுபத்தி ஏழு துணைக்கோள்கள். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், எட்டாவது கொஸ்டின், நிலவுக்கு அடுத்தபடியாக இரவில் பிரகாசமாக தெரியும் விண்பொருள் என்ன? எப்படின்னு பாருங்க, நிலவுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நிலவில் பார்த்தீங்கன்னா சாரி இரவில் பார்த்தீங்கன்னா பிரகாசமாக தெரியும் விண்பொருள் என்ன அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோன்னா அது ஆன்சர் பார்த்தீங்கன்னா வெள்ளி. வெள்ளி தான் பார்த்தீங்கன்னா நிலவுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இரவில் பிரகாசமாக தெரியக்கூடிய விண்பொருள். நோட் பண்ணிங்க. ஓகே, அது வெறுங்கனாலே பார்க்க முடியும், அப்படி அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரகாசமாக இருக்கும். நோட் பண்ணிங்க. ஓகே, நைன்த்து கொஸ்டின், சனிக்கோளில் எத்தனை துணைக்கோள்கள் உள்ளது? எப்படின்னு பாருங்கள், சனிக்கோளில் பார்த்தீங்கன்னா எத்தனை துணைக்கோள்கள் இருக்குது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி இரண்டு. அறுபத்தி ரெண்டு துணைக்கோள்கள் பார்த்தீங்கன்னா சனிக்கோளில் இருக்குது. நோட் பண்ணிங்க. அடுத்த கொஸ்டின், ஒவ்வொரு கோள்களுக்கும் பார்த்தீங்கன்னா எத்தனை துணைக்கோள்கள் இருக்குது அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஓகே, பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, பத்தாவது கொஸ்டின், இந்தியா செவ்வாய்க்கோளை ஆராயும் நாடுகளின் பட்டியலில் எத்தனாவது இடத்தில் உள்ளது? எப்படின்னு பாருங்கள். செவ்வாய்க்கோளை ஆராயும் பட்டியலில் பார்த்தீங்கன்னா எத்தனாவது இடத்தில் இருக்குது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா நான்காவது இடத்தில். எப்படின்னு பாருங்கள், நான்காவது இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கோளை ஆராயும் பட்டியலில் பார்த்தீங்கன்னா இந்தியா இருக்குது. நோட் பண்ணிங்க. ஓகே, ஃபஸ்ட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா. எப்படின்னு பாருங்கள், ரஷ்யா தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. நாசா செகண்ட் பிளேஸில் இருக்குது. அண்டு பார்த்தீங்கன்னா தேர்டில் பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் பார்த்தீங்கன்னா இருக்குது. நோட் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு ரஷ்யா விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம், அதே மாதிரி இந்த செகண்ட் பார்த்தீங்கன்னா நாசா இருக்குது. தேர்டு பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இருக்குது. ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இஸ்ரோ. நோட் பண்ணிங்க. ஓகே, பதினொன்றாவது கொஸ்டின், உலகின் முதன் முதலாக புவி மாதிரியை குளோப் எப்படின்னு பாருங்கள். புவி மாதிரினா குளோப்பு. இதை பார்த்தீங்கன்னா நூ கிபி பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பதாம் ஆண்டில் யார் உருவாக்கினார் அப்படின்றதான் கேள்வி. யார் உருவாக்கினார்கள் அப்படின்றதான் கேள்வி. நோட் பண்ணிங்க. பதினொன்றாவது ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா கிரேக்கர்கள். கிரேக்கர்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த புவி மாதிரியை உருவாக்கியிருப்பாங்க. நோட் பண்ணிங்க. ஓகே, எப்போன்னு பார்த்தீங்கன்னா கிபி நூற்றி ஐம்பதாம் ஆண்டில். அடுத்த கொஸ்டின், தாலமி எந்த நாட்டு கணித வல்லுநர் ஆவார்? எப்படின்னு பாருங்க. தாலமி பார்த்தீங்கன்னா எந்த நாட்டு கணித வல்லுநர் ஆவார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரோமானியா. ரோமானியா நாட்டு கணித வல்லுநர் தான் பார்த்தீங்கன்னா நம்ம தாலமி. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். பதிமூணாவது கொஸ்டின், மெரிடியன் என்ற சொல் எந்த மொழியிலிருந்து வந்ததாகும்? எப்படின்னு பாருங்க. மெரிடியன் அப்படின்ற சொல் பார்த்தீங்கன்னா என்ன மொழியிலிருந்து வந்ததாகும் அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தாலாம் ஆன்சர் பார்த்தீங்கன்னா லத்தீன். லத்தீன் மொழியிலிருந்து வந்த நூல் வந்த வார்த்தை தான் பார்த்தீங்கன்னா இந்த மெரிடியன். நோட் பண்ணிங்க. ஓகே, பதினாலாவது கொஸ்டின், முதன் முதலில் நிறைய நில வரைபடத்தில் அச்ச தீர்க்க கோடுகளை வரைந்தவர் யார்? எப்படி பாருங்க. முதன் முதல்ல பார்த்தீங்கன்னா நில வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா அச்ச தீர்க்க கோடுகளை வரைந்தவர் யார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா தாலமி. தாலமி தான் பார்த்தீங்கன்னா அச்ச தீர்க்க கோடுகளை பார்த்தீங்கன்னா முதன் முதல்ல பார்த்தீங்கன்னா நில வரைபடத்தில் வரைந்தவர். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், பதினஞ்சாவது கொஸ்டின், விண்மீன்கள் வானில் மேற்கு புறமாக நகர்வது போன்ற தோற்றம் புவி தன்னுடைய அச்சில் தன்னைத்தானே சுற்றி கொள்வதால் விளைகிறது என்பதை குறிப்பிட்டவர் யார்? எப்படின்னு பாருங்க. விண்மீன்கள் வானில் மேற்கு புறமாக பார்த்தீங்கன்னா நகர்வதை போன்ற தோற்றம் பார்த்தீங்கன்னா புவி தன்னை தன்னுடைய அச்சில் பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே சுற்றி கொள்வதால் விளைகிறது என்பதை குறிப்பிட்டவர் யார் அப்படின்றதான் கேள்வி. யாருன்னு பாருங்க. ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா முதலாம் ஆரியப்பட்டர். ஆரியப்பட்டர் தான் பார்த்தீங்கன்னா இந்த கூற்றை பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், பதினாறாவது கொஸ்டின், புவி டேஷ் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டது. எப்படின்னு பாருங்க. புவி பார்த்தீங்கன்னா எத்தனை சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பத்து புள்ளி ஒரு மில்லியன் சதுர கிலோமீட்டர். எப்படின்னு பாருங்க. ஐநூற்றி பத்து புள்ளி ஒரு மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டது. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, பாயிண்ட் சம்திங்கில் வித்தியாசம் இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பதினேழாவது கொஸ்டின், ராயல் வானியல் ஆய்வு மையம் எப்படின்னு பாருங்கள். ராயல் ஆஸ்ட்ரானமிக்கல் அப்சர்வேட்டரி பார்த்தீங்கன்னா எந்த நாட்டில் அமைந்துள்ளது? எப்படின்னு பாருங்கள். ராயல் வானியல் ஆய்வு மையம் பார்த்தீங்கன்னா ராயல் ஆஸ்ட்ரானமிக்கல் அப்சர்வேட்டரி பார்த்தீங்கன்னா எந்த நாட்டில் அமைந்துள்ளது அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா லண்டன். லண்டனில் இருக்குது, நோட் பண்ணிங்க. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லண்டன். அடுத்த கொஸ்டின் போயிடலாம். பதினெட்டாவது கொஸ்டின், ஜாக்ரஃபியா என்ற நூலின் ஆசிரியர் யார்? எப்படின்னு பாருங்கள். ஜாக்ரஃபியா அப்படின்னா பார்த்தீங்கன்னா புவியியல் அப்படின்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா தாலமி. தாலமி தான் பார்த்தீங்கன்னா ஜாக்ரஃபியா அப்படின்ற நூலோட ஆசிரியர். ஓகே, அடுத்த கொஸ்டின், பத்தொன்பதாவது கொஸ்டின், புவி தன் அச்சில் ஒரு முறை தன்னைத்தானே சுற்றி கொள்ளும் கால அளவு என்ன அப்படின்றதான் கேள்வி. தன்னைத்தானே சுற்றிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கால அளவு என்ன அப்படின்றதான் கேள்வி. தன்னோட அச்சில் புவி தன்னைத்தானே ஒரு அச்சு ஒரு முறை பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே சுற்றி கொள்வதற்கு கால அளவு என்ன அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தாலாம் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒரு நாள். ஒரு நாள் அந்த இரவு பகல் பார்த்தீங்கன்னா வருதில்ல, அதான் ஒரு நாள் தான் பார்த்தீங்கன்னா அது தன்னைத்தானே சுற்றி கொள்வதற்கான கால அளவு. நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருலாம். சூரியனை சுற்றி வர்றதுக்கு தான் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்கள். ஓகே, அடுத்த கொஸ்டின், இருபதாவது கொஸ்டின், தீர்க்கக்கோடுகள் புவியியல் நிலக்கோ நடுக்கோட்டு பகுதியில் எப்படி பாருங்க. தீர்க்கக்கோடுகள் பார்த்தீங்கன்னா புவியியல் பார்த்தீங்கன்னா நிலநடுக்கோட்டு பகுதியில் பார்த்தீங்கன்னா டேஷ் கிலோமீட்டர் இடைவெளியிலும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு டிகிரி அச்சப்பகுதியில் பார்த்தீங்கன்னா டேஷ் இடைவெளியிலும் துருவ பகுதியில் இடைவெளியின்றியும் காணப்படுகிறது. எப்படின்னு பாருங்கள். எத்தனை கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இடைவெளியில் பார்த்தீங்கன்னா இருக்கின்றதான் கேள்வி. தீர்க்கக்கோடுகள் புவியில் பார்த்தீங்கன்னா நிலநடுக்கோட்டு பகுதியில் பார்த்தீங்கன்னா டேஷ் கிலோமீட்டர் இடைவெளியிலும் நாற்பத்தஞ்சு டிகிரி அச்சப்பகுதியில் பார்த்தீங்கன்னா டேஷ் டேஷ் இடைவெளியும் துருவப்பகுதியில் இடைவெளியின்றியும் காணப்படுகிறது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோன்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினோரு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இடைவெளியிலையும் இருக்குது. பார்த்தீங்கன்னா நிலநடுக்கோட்டுகளாக நூற்றி பதினோரு கிலோமீட்டரும் எழுபத்தொம்போது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இந்த அச்சப்பகுதியிலையும் இருக்குது. நோட் பண்ணிங்க, நூற்றி பதினோரு கிலோமீட்டர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் அச்சப்பகுதினா எழுபத்தொன்பது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிலநடுக்கோட்டு பகுதினா நூற்றி பதினோரு கிலோமீட்டர். நோட் பண்ணிக்கங்க. ஓகே ஓகே இந்த வேல்யூலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம இதுவரையும் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபது கொஸ்டின்ஸ் பார்த்துருப்போம். இருபது கொஸ்டினுக்கு உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டின் ஆன்சர் தெரியும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கொஸ்டின்ஸில் ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, அதுக்கான ரிப்ளை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொடுப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம T N P S C and T N U S R B prepare பண்ண உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.